பிக் பாஸ் சீசன் 8ல் இப்போ மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கலந்துக்கிட்டு இப்போ டிக்கெட்டு ஃபினாலையில் அது கடந்து போயிட்டுருக்குன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இப்போ அந்த வீட்டிலேருந்து வெளியேறியதுமே ஜெஃப்ரி நடிகை தர்ஷிகா நேரில் போய் சந்திச்சிருக்கிறாங்க. இது சம்மந்தப்பட்ட இப்போ புகைப்படங்கள் வெளியாகி இருக்குது. சமூக வலைதளங்களில் ரொம்பவே வந்து வைரலாகவும் பரவி வந்துட்டுருக்கு. பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் 13வது வாரத்தை எட்டியிருக்கு. இறுதிக்கட்டத்தை நோக்கி பிக் பாஸ் வீடு போயிட்டுருக்கு. 24 போட்டியாளர்கள் பங்கேற்ற நிலையில் தற்போது 10 பேர் இருக்காங்க. குறைந்த வாக்குகளை பெற்றதாக கடந்த வாரம் ஜெஃப்ரி பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறினார். பின்பு அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா அன்ஷிதா அவர்கள் வெளியேறினாங்க. இதற்கு முன்பே தர்ஷிகா பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளராக பங்கேற்றவங்க அந்த போட்டிக்கு பிறகு நண்பர்களாக தொடர்வது ரொம்ப கடினம் தான். பலரும் தங்கள் துறையில் வேலை பளுவில் இருக்கிறதுனால சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஜெஃப்ரியுடன் தர்ஷிகா இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறிய பிறகு நேரில் போய் சந்திச்சிருக்கிறாங்க. இருவரும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இது ஒரு புறம் இருக்க, பிரபல சீரியல் நடிகர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தந்தையாகி இருக்காரு அப்படின்ற செய்திகள் தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. அவங்க சமூக வலைதளங்களில் போட்டிருக்கக்கூடிய பதிவால் அது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ரசிகர்களிடையே வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய கயல் சீரியலின் மிகப்பெரிய அளவில் தம்பதியாக அவினாஷ் வந்து பார்த்தோன்னா நடிச்சிருந்தார். அவருடைய தம்பியாக. பின்னர் அந்த தொடரில் இருந்து விலகிட்டார். துபாயை சேர்ந்த இவர் தமிழில் பல்வேறு சின்னத்திரை தொடர்கள் நடிச்சிருக்கிறார். ஆரம்பத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பான அழகு என்ற சீரியல் மூலமாக தான் அறிமுகமானார். அதற்கப்புறம் தொடர்ந்து நிறைய வந்து இவர் சீரியல் நடிக்க ஆரம்பிச்சார். தற்போது இவர் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற தொடரில் முக்கிய வேடத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. சீரியல் நடிகர் அவினாஷ் கடந்த தனது 13 வருட காதலி தெரேசாவை மணந்தாங்க. தற்போது அப்பாவாகும் செய்தியை அவினாஷ் சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்காரு. இதனால் ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா நல்ல நல்ல நடிகர்கள் வந்து தங்களுக்கு பிடித்தவங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாட்கள்லேயே இல்லை எங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுன்னு பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து கடைசி வரைக்கும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ரொம்ப வந்து அவங்களுக்குள்ளேயே சில வேறுபாடுகள் வந்தாலும் கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இதே போல் தொடர்ந்து எல்லோரும் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த வருடம் நம்ம எதிர்பார்க்காத நிறைய ஜோடிகளிடமிருந்து வந்து விவாகரத்து செய்தி நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்கோம். இதெல்லாம் தாண்டி இப்போ சீரியல் நடிகர் அவினாஷ் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய விஷயம் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.